Om Cherma போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி. நீ எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் நீ ஒன்றை மட்டும் நினைவில் கொள். இழந்தாலும் சரி நீ பெற்றாலும் சரி எல்லாம் நான் கொடுத்தது என்று நீ நினைத்து, உன் கவலைகளை நீ மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. என் பிள்ளையே, உன்னுடைய கனவு இல்லம் விரைவில் நனவாகும் நாள் நெருங்கி விட்டது. நீ என்னை தினமும் பூஜித்த பலனை அடையும் நாள் வந்துவிட்டது. உன் கனவை நீ எழுதி வைத்திருந்தாய், அது இப்பொழுது உண்மை வடிவம் எடுக்கப் போகிறது. இனி எல்லாம் உனக்கு சாத்தியமாகும். உனக்கு என்ன இருந்தாலும் மன நிம்மதி எனக்கு இல்லை என்று நீ என்னிடத்தில் அடிக்கடி புலம்புகிறாய். அந்த நிலை உனக்கு மாறி மன நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும் உன்னுடைய மகிழ்ச்சி எப்போதுமே தொடரவே செய்யும். கடினமாக இருக்கிறது என்று கைவிடாமல் தொடர்பவர்கள் வெற்றி நிச்சயம் அடைந்தே தீருவார்கள். சேர்மன் அருளால் கடினமான வாழ்க்கை எளிதாக மாறுகிறது என்று பதிவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். உனக்கு வலித்தந்த சிலரை மறந்தும், உன்னை குறை சொன்ன சிலரை மன்னித்தும், உனக்கு துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், உன்னை காயப்படுத்தியவர்களை கடந்தும் சென்று விடுங்கள். இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நான் அல்லவா உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, என்னுடைய நாமத்தையும் மந்திரத்தையும் உன்னால் எந்தவித எதிர்மறை எண்ணங்கள் இன்றி ஜபிக்க முடிந்தால், அது உனக்கு லட்சுமி கடாட்சம் தரும். காலப்போக்கில் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரம் முன்னேற்றம் தரும். உன்னிடம் எப்பொழுதும் நிறைவான செல்வங்கள் இருக்கச் செய்யும். எதிர்மறை எண்ணங்கள் எப்பொழுதும் ஆபத்தானது. படகில் சிறு ஓட்டை இருந்தாலும் அதன் வழியாக நீர் படகு முழுவதும் பரவி படகை மூழ்கச் செய்யும். எதிர்மறை எண்ணங்கள் உன் வாழ்க்கையை மூடச் செய்யும். கவனமாக இரு. கடும் பயிற்சியாலும் கடும் தவத்தாலும் கடும் பக்தியாலும் உன்னால் எதிர்மறை எண்ணங்களில் இருந்து நேர்மறை எண்ணங்களுக்கு மாற முடியும். ஆன்மீக பக்தர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுதல் என்னவென்றால், அந்த மாபெரும் ஈசன் சேர்மன் அருணாச்சல சுவாமி கால் அடியில் இருக்கும் Om Cherma யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை அளித்திட இந்த வீடியோவிற்கு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் Om Cherma என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நான் உன்னை ஒருபோதும் கவலைப்பட்டு நீ அழுது புலம்பு என்று கூறவில்லை. நான் உன்னிடத்தில் சொல்வதெல்லாம் நீ என்னை நம்பு. நீ தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க உன் அப்பா சேர்மன் நான் இருக்கிறேன். இனி உன்னுடைய வாழ்வில் நான் உனக்கு உதவ ஏதாவது ஒரு உறவில் உன்னிடத்தில் வருவேன். நீங்கள் யாரிடம் வேண்டுமென்றாலும் இறங்கிப் போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்கள் இடம் ஒருபோதும் இறங்கிப் போவாதீர்கள். நீங்கள் எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலேயும் சொல்ல நினைக்காதீர்கள். அனைவரிடத்திலும் கேட்க காதுகள் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு உன்னுடைய கஷ்டத்தை கேட்பதற்கு மனது இருக்காது. நான் உன்னிடம் இருக்கிறேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் அந்த விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வலிகளை நான் உருவாக்குவேன்.
கவலை கொள்ளாதே, எதுவும் தாமதமாகிவிடவில்லை. நீ இந்த நொடி இந்த நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தால் கூட நீ எவ்வளவோ உயரத்திற்கு போக முடியும் என்பதை உணர்ந்து கொள். உங்களுடைய முயற்சியை கைவிடாதீர்கள். இந்த உலகில் வலிமையானவர்களை காண வேண்டுமா? இந்த வசனத்தை கேட்கும் நீங்கள் தான் உங்களை விட இந்த உலகில் வலிமையானவர்கள் யாரும் இல்லை. உன் தகுதியை நீ உயர்த்திக் கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். உயரத்திற்கு ஆசைப்பட்டு நான் மலை ஏறினேன். நான் இன்று பார்த்து கொண்டிருந்த பள்ளம் அழகாக தெரிந்தது. எல்லாம் இருந்தும் உன்னை குறை கூறுபவர்கள் எத்தனையோ பேர்கள். நீ எப்படி இருக்கிறாய் என்பது அவர்களுக்கு அவசியம் இல்லை. நீ எங்கே இருக்கிறாய், நீ என்ன செய்கிறாய் என்பதை அவர்களுக்காக அவசியமாக உள்ளது. நீ எதற்கும் கவலைப்படாதே மகனே, என் மகளே, உன் சேர்மன் அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பது அவர்களுக்கு தெரியாத அல்லவா? நீ எவ்வளவுதான் உன்னுடைய உறவுகளுக்காக அனுசரிச்சு வாழ்ந்து இருந்தாலும் சில சமயங்களில் உனக்காக வாழ்ந்திருக்கலாம் என்று உனக்கு தோணும். ஆனால் நீங்கள் அதிகம் பேசாதீர்கள், இல்லை எனில் உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு கூட நீங்க வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். பிறர் விரும்புவதற்காக நான் போக வேண்டும் என்றால் நான் பொய் மட்டும் தான் பேச வேண்டும். பிறர் விரும்பும் படி நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் முடியும். அதனால் நீ விரும்பியதை செய், உனக்கு அது கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ உன்னுடைய வழிகளை தாங்க கற்றுக் கொண்டால் மட்டுமே அனைத்தும் உன் வசம் வரும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்க பல நாட்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதை நீ சிரமம் பார்க்காமல் முடித்துவிடு. அப்பொழுதுதான் அடுத்து வர நாட்கள் உனக்கு மிகவும் எளிதாக இருக்கும். நீ உன்னுடைய உடல் சோர்வாக இருக்கு என்று என்னிடம் சொல்கிறாய். உன்னுடைய உடல் வலிமை பெறுவதற்கு நான் சக்தி உனக்கு வழங்குகிறேன். உன் கடமைகளை செய்ய நீ மறவாதே. உனக்கு என்னுடைய தரிசனம் கிடைக்க வேண்டுமென்று நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை கட்டாயம் செய்து முடிப்பாய். இப்பொழுது உனக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அடுத்த மாதத்தில் உன் வரவுகள் அதிகமாக உன் கையில் வந்து சேரும். என் பிள்ளையே, உனக்கு வரும் ஒவ்வொரு கஷ்டமும் உன் வாழ்க்கை தரத்தையும் உன்னையும் உயர்த்தவே என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்வதற்கு உனக்கென சில வழிகள் உன் கண்ணில் தென்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு ஒரு ரகசியம் வெளிப்படுத்தப்படும். ஒருபோதும் உன் நிலையில் இருந்து நீ பின்தங்கி விடக்கூடாது. உன்னுடைய மனம் அவ்வப்போது சோர்வடையும். நீ என்னுடைய ஞானத்துடனும் பக்தியுடன் அதை கடந்து செல்ல வேண்டும். சில கூடுதல் பொறுப்புகள் உன்னை வந்தடையும். அதை கண்டு நீ மலைக்காமல் உன்னுடைய கடமையை சரியாக செய்து முடி. ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்கங்கள் தென்படும். மன சோர்வின்றி சேர்மன் அருளால் என்னுடைய கடமைகளை என்னால் செய்ய முடியும் என்று பதிவிடு. உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் நான் வாழையடி வாழையாக உயர்த்தி உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் அவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்துவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் தடைகள் ஏதும் வந்தாலும் நீ துணிந்து அதில் செயலாற்று. எதையும் கண்டு நீ அஞ்சாதே. உன் துணிவை செயலாக்கும் சக்தி உனக்குள் இருக்கு என்பதை நீ மறந்து விடாதே.
நீ வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து நீ உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய மனம் தூய்மையாக இருந்தால்தான் நீ எதையும் வெல்ல முடியும். சேர்மன் அருளால் உன் வாழ்வில் அனைத்தையும் வெல்ல முடியும் என்று நீ நம்பு. இந்த பிரபஞ்சத்தில் யாராவது தண்ணீர் ஊற்றுவார்கள் நம்மை பராமரிப்பார்கள் என்று நம்பியா இந்த செடி கொடி மரங்கள் எல்லாம் வளர்கின்றது. தனக்கு தேவையானதை வேரூன்றி தேடுகிறது. நீங்களும் தேடுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வித்தியாசமாக இருக்க வெட்கப்படாதீர்கள். உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால். கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபியுங்கள். அவர்களுக்கு தெரியாது உன்னுடன் இருப்பது சேர்மன் அருணாச்சலம் நான் என்று. நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு உன் உள்ளத்திலிருந்து என்னை நீ வழிபடு. உன்னுடைய வழிபாட்டிற்கு எந்த ஒரு விதிமுறையும் இல்லை. உன்னுடைய தாயை நீ எவ்வாறு உன் தேவைக்கு அழைப்பாயோ அவ்வாறு நீ என்னை சேர்மன் அப்பா அப்படி அழைத்தால் போதும். உன் முன் வந்து நான் நிற்பேன். நீ செய்யும் தானமும் சரி அன்பும் சரி சேர்மன் பக்தியை விட சிறந்ததாகும். உன்னால் இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதே சேர்மன் தொண்டாகும். இன்று நீ கொடுப்பதை நாளை பல மடங்காக திரும்பப் பெறுவாய். நான் உன் உள்ளே தான் இருக்கிறேன் அதை நீ உணர்ந்தால் மட்டும் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களின் குணத்தை தினம் தினம் உன்னிடத்தில் காட்டி உன்னை வழி நடத்துவதும் நானே. நீங்கள் நேர்மையாக இருப்பதினால் உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். ஆனால் அதுதான் நான் உன்னை நெருங்கி வர சிறந்த வழி என் தங்க பிள்ளையே. நான் இருக்கிறேன் உன் கஷ்டங்களில் உனக்கு நான் கை கொடுப்பேன் நீ எதற்கும் கலங்காதே. உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் வாழையடி வாழையாக உன் அப்பா சேர்மன் நான் வாழ வைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. யாமிருக்க பயமேன்.